நாம் வாழும் உலகம் பொய்கள் மற்றும் இரைச்சலால் நிரம்பியுள்ளது. போலி செய்திகள், சமூக ஊடகங்களின் முடிவில்லாத சுழற்சி மற்றும் பாதி உண்மைகள் யதார்த்தத்தை மறைக்கின்றன. உங்கள் ஸ்மார்ட் போனில் உருட்டும் போது பருவநிலை மாற்றம், அரசியல் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய தவறான தகவல்களை எதிர்கொள்கிறீர்கள். உண்மை வறண்டு போன ஒரு வறட்சியில் இருப்பது போல் உணர்கிறது. ஆனால் இது வெறும் தற்செயல் இல்லை. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், பொருளாதார சிரமங்கள், உறவுகளில் மோதல்கள், உள்ளுக்குள் உள்ள வெறுமை நம்மை கேள்விகளை கேட்கத் தூண்டுகின்றன. என் வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானது எது? நான் உண்மையில் எதை துரத்துகிறேன்? பைபிளில் எலியா என்ற ஒரு மனிதன் இஸ்ரவேல் மக்களுடன் இதே போன்ற ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டான். அவர்கள் மழை மற்றும் வளத்தை கொண்டு வருவதாக நம்பப்பட்ட பாகால் என்ற பொய்யான கடவுளை வணங்கி உண்மையை புறக்கணித்தனர். எலியா அவர்களை எச்சரித்தார், சீவனுள்ள கர்த்தருக்கு முன்பாக சத்தியமாக நான் சொல்லாத வரை மழையோ பனியோ இருக்காது. டூட் ஒன்று இராஜாக்கள் பதினேழு ஒன்று. இந்த வறட்சி வெறும் இயற்கை பேரிடராக இல்லை, அது தவறானவற்றை துரத்துவதை நிறுத்த வேண்டும் என்ற எச்சரிக்கையாக இருந்தது. இன்று நம் வாழ்க்கையில் உள்ள வறட்சிகள், வேலை இழப்பு, அன்புக்குரியவர்களிடமிருந்து விலகுதல், விளக்க முடியாத வெறுமை வெறும் துரதிருஷ்டம் இல்லை. அவை ஆழமான பொருளைத் தேடுவதற்கு ஒரு அழைப்பாக இருக்கலாம். பைபிள் கூறுகிறது, கடவுள் இயேசுவை நம் வறண்ட வாழ்க்கைகளுக்கு நம்பிக்கையைத் தருவதற்காக அனுப்பினார். சிலுவையில் இயேசு நம் பாவங்களையும் உடைந்த தன்மைகளையும் சுமந்தார் மற்றும் அவருடைய உயிர்த்தெழுதல் மூலம் மன்னிப்பு மற்றும் புதிய வாழ்க்கையின் மழையை கொண்டு வந்தார். இயேசு ஒருபோதும் வறண்டு போகாத உயிர்நீரை வாக்குறுதி அளிக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் வறண்ட பகுதிகள் கதையின் முடிவு இல்லை. அவை இயேசுவிடம் வருவதற்கு ஒரு மென்மையான அழைப்பு. உங்கள் வெறுமையை நிரப்ப முயற்சித்த தற்காலிக விஷயங்களை, பணம், வெற்றி, சமூக ஊடக லைக்ஸ் விட்டுவிட்டு உண்மையான வாழ்க்கையைத் தரும் கடவுளிடம் திரும்புங்கள். உங்கள் குழப்பத்தில் கூட அவர் உங்களுடன் இருக்கிறார். இந்த குழப்பமான உலகில் எலியாவைப் போல் உண்மையை பற்றிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒளிர தைரியம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையின் வறட்சிகள் உங்களை உடைப்பதற்கு இல்லை, ஆனால் வாழ்க்கையைத் தரும் கடவுளுக்கு உங்களை வழிநடத்துவதற்கு உள்ளவை. இன்று அவரை நம்புவதற்கு ஒரு படி எடுத்து வைப்பீர்களா?